Hi friends, welcome to Puthumalar vlogs. இன்றைக்கி நம்ம vlogல சூப்பரான ஒரு ரெசிபிங்க, அவ்வளோ டேஸ்டான ஒரு ரெசிபி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை காட்டின பார்த்தீங்களா, முட்டையை வச்சு தாங்க இந்த ரெசிபி. இது எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் தயவு செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா முட்டை இருந்தாலும் சரி இல்லைனாலும் நீங்கள் வாங்கிட்டு வந்து செஞ்சு பாருங்கள். ஏன்னா செஞ்சுட்டு வந்து இந்த லீவில் பிள்ளைங்க இருக்கும்போது ஈவினிங் ஸ்நாக் வந்து நீங்கள் கொடுத்து பாருங்களேன், ரொம்ப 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 விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான ஹெல்த்தியான ஒரு இதுதான். இப்போ வந்து என்கிட்ட ஒரு நாலு முட்டை இருந்துச்சு, நாலு முட்டையை எடுத்துக்கிட்டேன். இப்போ முட்டையை மொதல் அவிச்சிக்கலாம். நான் வந்து அவிக்கிறதுக்கு நான் வந்து இந்த அவிக்கிற பாத்திரத்தில் வச்சு அவிச்சிக்கிறேன். இப்போ அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் நிறையாவே நீங்கள் வந்து நல்ல ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து இஞ்சி பூண்டு வந்து நீங்கள் வந்து நசுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இது கூடயும் வந்து புதினா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதாவது புதினா கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ புதினா வந்து நம்ம தோட்டத்தில் தொட்டியில் வச்சுருக்கேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏதாவது ஒரு டைம் பறிக்கணும்னு நினச்சேன், இன்றைக்கி அந்த சமயம் வந்துருச்சு. அதனால் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து கட் பண்ணேன். அவ்வளோ ஸ்மெல்லு அந்த புதினா. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இப்போ முட்டை வந்து அவிஞ்சிருச்சு. இப்போ முட்டையை வந்து எடுத்து நான் பச்சை தண்ணிக்குள்ளே போட்டுட்டு இப்போ வந்து தோலெல்லாம் நம்ம வந்து இந்த முட்டையில் உரித்து வந்து எல்லா முட்டையும் நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த நாலு முட்டையிலையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு வந்து ஒரு பத்து உருண்டை கிட்ட வந்துச்சு எனக்கு. இப்போ வந்து முட்டையெல்லாம் நான் வந்து தோல் உரித்து வச்சிட்டேன். இப்போ வந்து இந்த முட்டையை வந்து இந்த மாதிரி சீவி வச்சுக்கோங்க. இப்போ இந்த முட்டை கூட நம்ம வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சீஸ் வந்து மொசரலா சீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க, இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு தட்டினதையும் சேர்த்துட்டேன். இப்போ அரை பச்சை மிளகா மட்டும் நான் சேர்த்துருக்கேன், காரம் ரொம்ப வேணான்னு. இப்போ மல்லி புதினா கருவேப்பிலை கட் பண்ணது வந்து அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. நல்லா தண்ணி தெளித்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா உருண்டை சூப்பராக வரும். இப்போ இந்த உருண்டை வந்து எல்லாமே நீங்கள் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து சீஸ் உங்களுக்கு இன்னும் நிறைய வேணும்னா நிறைய எவ்வளோ வேணாலும் நீங்கள் சீஸ் சேர்த்துக்கலாம். அப்படியே அந்த பாலை பிக்கும் போது அப்படியே நூல் நூலாக அழகாக வரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு பச்சை முட்டையை நான் அடித்து வச்சுருக்கேன். ரவையை வந்து நான் மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த உருண்டைகளை வந்து முட்டையில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ரவையிலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு தேவையில்லாத ரவையை வந்து கீழே அப்படியே இப்படி தட்டினீங்கன்னா விழுந்துரும். இப்போ எண்ணெயில் மிதமான எண்ணெயில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது எண்ணெய் போட்டு, அதே மாதிரி தீ ஹையில் வைக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக வைக்கணும். வச்சுட்டு அப்போ தான் உள்ளே நல்லா வேகும், வெளியிலையும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா கலர் மாறி வரும் உங்களுக்கு. நல்லா வந்து கலர்லாம் மாறி நல்லா ப்ரௌன் கலராக ஆகி இப்போ இந்த ஸ்டேஜ் வரும்போது கலர் எப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா அழகா. இந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதுக்கு வந்து மயோனஸ் இருந்தால் பாருங்கள், இல்லைனா விட்டுருங்க. இல்லைனா டொமேட்டோ சாஸ் வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்குங்க. என்கிட்ட மயோனஸ் இருந்துச்சு, அதனால் மயோனஸும் டொமேட்டோ சாஸும் ரெண்டையுமே வந்து சரி பங்கு எடுத்துட்டு நல்லா வந்து ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணோன்னா ரெண்டு டேஸ்ட்டும் சூப்பர் லெவலில் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தனித்தனியாக சாப்பிட்றத விட இந்த ரெண்டையுமே வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எதுக்காவது நீங்கள் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த உருண்டையை வந்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்களேன். இப்போ இந்த உருண்டையில் வந்து சீஸ் வந்து சேர்த்துருந்தோம் இல்லையா, அந்த சீஸ் வந்து அப்படியே நூல் நூலாக வருது பார்த்தீங்களா. இன்னும் நிறைய சேர்த்திங்கன்னா நிறைய அந்த மாதிரி வரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.